நம்ம கவரேஜ் பண்ணுற நெக்ஸ்ட் டோர்னமெண்ட் செட்டியாப்பட்டி. ஒரு விளாட்ற நிறைய டீம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ நிறைய பேர் ஆஃப்னட்டாக விளையாண்டுருப்பீங்க. ஸோ இந்த டோர்னமெண்ட்டு தான் நம்ம கவரேஜ் பண்ண போகிற நெக்ஸ்ட் டோர்னமெண்ட்டு. லாஸ்ட் இயர் வச்ச டோர்னமெண்ட்லையுமே நம்மளை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. ஸோ நமக்கு ரொம்ப பக்கத்து ஊர் தான், நம்மளால் வர முடியல வேறு டோர்னமெண்ட்டில் கமிட் ஆனதுனால. ஸோ இந்த வருஷம் டோர்னமெண்ட்டு கொஞ்சம் முன்னாடியே இன்ஃபார்மும் பண்ணிட்டாங்க, நம்மளால் எடுத்து கொடுக்க முடியுது. ஸோ அதுக்கு நம்மளை அழைச்சதுக்கு ரொம்ப நன்றி. போன வாட்டி வராததுக்கு ரொம்ப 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 சாரி. ஸோ இந்த டோர்னமெண்ட் அந்த செட்டியாப்பட்டி பற்றி நிறையா டீட்டெயில்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்குவோம். ஸோ செட்டியாப்பட்டி கமிட்டி, ஸோ இவங்களை பற்றி சொல்லணும்னா நிறைய டோர்னமெண்ட்டு ஆல்மோஸ்ட் சாம்பியன் பட்டத்தை தக்க வைக்கிற ஒரு டீமு. ஸோ இப்போ ஒரு ஊர் நல்லா விளாண்டுக்கிட்டு வராங்க. இதுக்கு முன்னாடி ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடியுமே சொல்லப்போனால் ஸோ இந்த சர்க்கிள் நடக்கிற எல்லா மேட்சுமே செட்டியாப்பட்டி மாரி பாய்ஸ் இந்த டீம் என்ட்ரு பண்ணுவாங்க. அதே மாதிரி ஒரு ஒரு பிளேயர்ஸை வச்சு தான் நிறைய மேட்ச்சு முன்னாடி செட்டிங் மேட்ச்லேயுமே விளாடுவாங்க. ஸோ ரீசெண்டாக ஒரு ஊர்லேயுமே நல்லா விளாண்டுக்கிட்டு வராங்க. ஸோ அதுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். First of all Chettiapatti Mari boys, அந்த மாரி பாய்ஸ் அப்படின்னா அது என்னென்ன, அதை பற்றி யாராவது ஒரு ஆள் சொல்லிடுங்க.
எங்கள் டீமோட முன்னுதாரணம், முன்னோடி, சீனியர் பிளேயரு அண்ட் எங்கள் ஊருக்கே வந்து ஒரு கிரிக்கெட்டை ஒரு அறிமுகப்படுத்தின ஒரு பிளேயர் அவர். அவர் பேர் மாரி. அவர் இப்போ ச ஒரு ஒரு கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி இறந்து போயிட்டாப்புல. எங்கள் டீமில் ஒரு சீனியர் பிளேயரு. அவர் நேமு தான் இப்போ மாரி பாய்ஸ்ன்னு நாங்கள் வச்சு விளாண்டுக்கிட்டு இருக்கோம். அந்த நேமை வந்து இன்னமும் விடாமல் இன்னும் லாஸ்ட் வரையும் நாங்கள் கொண்டு போகணும்ட்டு சீனியர் பிளேயர்ஸ் எல்லாருமே சப்போர்ட் பண்ணி இன்னமும் அந்த நேம்லேயே நடத்திக்கிட்டு இருக்கோம். நடந்து மேட்சும் டோர்னமெண்ட்டும் நடத்திக்கிட்டு இருக்கோம். அடுத்து வெளியிலையும் அது மாதிரி அது மாதிரி வெளியிலையும் வந்து நாங்கள் நல்ல ஒரு நேமை நிப்பாட்டியிருக்கோம். அந்த நேமும் கண்டிப்பாக நாங்கள் கடைசி வரையும் எங்கள் ஜூனியர் பிளேயர்ஸு கண்டிப்பாக கொண்டு போவீங்க. கொண்டு போவீங்களா பிளேயர்ஸ்?
கொண்டு போவீங்களாடா?
சரி, ஓகேண்ணா. அதே மாதிரி ஒரு ஊரில் ஆடுற நிறைய டீமில் ஒரு பிளேயர் ரெண்டு பிளேயர்ஸு வேறு கெஸ்ட்டு நேமுக்கு விளாடுவாங்க. ஆனால் செட்டியாப்பட்டியில் தாங்க மோஸ்ட்லி பதினோரு பேருமே ஏதாவது செட்டிங் டீமில் ஒரு டீமுக்கு விளையாடக்கூடிய கெப்பாசிட்டி உள்ள பிளேயர்ஸு. ஸோ நிறைய டோர்னமெண்ட் விளாடுவாங்க. பர்சனலாக முருகேசண்ணே உசுரகுளம் டீமுக்காக டாப் கிளாஸ் பவுலரு. சொல்லுங்கள், டீமை பற்றி எப்படி ஃபீல் பண்ணுவீங்க?
ஒன்றும் இல்லை, பசங்க வந்து நாங்கள் விளாட்ற மாதிரி பின்னாடி வர்ற பசங்களும் அதை வந்து நல்லா எடுத்து கொண்டு போகணும். அதுக்காக தான் நாங்கள் வந்து இப்போ செட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நாங்கள் விளாண்ட மாதிரி இதே எங்கள் நம்ம ஊர் நேமுக்கு வந்து சின்ன பசங்களை விளாண்டு கொண்டு போகணும். அதான் எங்களோட ஆசை. பசங்க எல்லாம் ஒத்துமையாக விளாடுவாங்க, அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சின்ன சின்ன பிரச்சனை, சின்ன சின்ன இது வந்து ஆர்குமெண்ட் வந்தாலும் அடுத்த நாள் மேட்ச்னாவே எல்லாரும் வந்து ஒன்றா நிற்பாங்க கிரவுண்டில். அதுதான் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வேறு ஒன்றும் இதை வந்து பின்னாடி உள்ள பசங்களும் எடுத்துக்கிட்டு போகணும், அதான் எங்களோட ஒரு ஆசை.
ஸோ கேம் அவங்களோட நின்றாமல் அடுத்த ஜென்ரேஷனும் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி முருகேசண்ணே நீங்கள் சொல்லுங்கள். ஸோ யார் டீம் என்ட்ரு பண்ணுவா செட்டியாப்பட்டி அப்படிங்கும்போது யார் ஒவ்வொருத்தவங்களையும் அரவணைச்சு கூட்டி போகணும்ல? ஏன்னா நிறையா பேர் செட்டியாப்பட்டியில் போலீஸ் தான் இருக்கீங்க. ஸோ ஒவ்வொருத்தவங்களையும் கரெக்டான டைமுக்கு ஆர்கனைஸ் பண்ணி கூட்டி போகிறது யார், அதை பற்றி கொஞ்சம் சொல்லிடுங்க.
நம்ம டீமை என்ட்ரு பண்ணுறது மேக்ஸிமம் முருகா என்ட்ரு பண்ணுவாப்பில் எங்கேயா இருந்தாலும். அப்புறம் டீமை ஆர்கனைஸ் பண்ணுறது மாப்பிள்ளை காலைல முருகேஷ் மாப்பிள்ளை, அவர் தான் ஃபஸ்ட்டு ஃபோன் பண்ணுவார் எல்லாருக்குமே.
ஆ
மாப்பிள்ளை கிளம்பிட்டீங்களா வாங்க போவோம் அப்படின்னு. மேக்ஸிமம் மோஸ்ட் முருகன் எங்கே என்ட்ரு கேட்டு வாங்கிடுவாப்பில். எனக்கு தெரிஞ்சிருக்க என்ட்ரு வாங்கிடுவேன். சரவணன் மேக்ஸிமம் என்ட்ரு பண்ணிடுவோம். டீமை கேட்டு வாங்கி என்ட்ரு பண்ணிடுவோம். ஆல்மோஸ்ட் முருகேஷ் மாப்பிள்ள சீக்கிரம் இங்கே இருக்க வரையும் அவர் தான் எல்லாரும் கிளப்பி கூட்டு போவார் மேட்ச்சுக்கு. எங்கள் மேட்சுக்குள்ள நாங்கள் சண்டை போட்டுட்டாலும் ஆமாம்
சீனியர் பிளேயர்ஸ் வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்குவாங்க.
ஸோ அதே மாதிரி ஒரு சில டோர்னமெண்ட்டில் ஒரு சில பேர் காரசாரமாக திட்டிக்குவீங்க. அடுத்த மேட்ச் விளாடும், அதாவது செகண்ட் ரவுண்டில் விளாடும்போது திட்டிக்குவீங்க, தேர்ட் ரவுண்டு விளாடும்போது கூலாக வந்து விளாடுவீங்க.
அது உள்ள அவ்வளோ முடிஞ்சு போச்சு, கிரவுண்டோட முடிஞ்சு போச்சு.
அது வந்து கிரவுண்டோட முடிஞ்சிருச்சு.
எவ்வளோ சண்டை போட்டாலும் அவ்வளோதான்.
வெளியில வந்து அதை ஜாலியாக பேசிட்டு மச்சான் வே டீ வாங்கிட்டு வாடா அப்படின்னு ஒரு ஜாலியாக ஃபன்னாக பேசிக்கிட்டு இருக்கதான்.
உள்ள கிரவுண்டு சண்டை கிரவுண்டோட முடிஞ்சிடும்.
அங்கே கிரவுண்டோட முடிஞ்சிடும், அவ்வளோதான்.
அப்படின்னு தானே ஜெயிக்க முடியும்.
கண்டிப்பாக, ஏன்னா தப்பு பண்ணும்போது கோவப்படுறதும் அதுக்கப்புறம் அதை சமாதானப்படுத்தி அதை வழிநடத்தி கொண்டு போனால் தான் ஒரு நல்ல டீமுக்கு அழகு, ஒரு நல்ல லீடர்ஷிப்புக்கு அழகு. ஓகே சூர்யா ப்ரோ, நீங்கள் சொல்லுங்கள் CETTIYAPATTY மாரி பாய்ஸை பற்றி.
டீமில் விளாட்றது சீனியர் பிளேயர் நல்லா விளாண்டு கொடுத்து
விளாண்டு கொடுத்துட்டாங்க. அடுத்து வந்து நாங்கள் ஜூனியர் தான் விளாட போகிறது. நாங்களும் விளாண்டு சின்ன பிள்ளைகளும் கற்றுக் கொடுத்துட்டோம்னா அதுக்கப்புறம் அவங்களும் போக போக மாரி பாய்ஸை கொண்டு போயிடுவாங்க. அதுக்காக தான் இப்போ சீனியர் சீனியரு ஜூனியர் அதுக்கு கீழே பசங்களுக்கு அப்படி தான் விளாண்டுட்டு இருக்கோம் இப்போ எல்லாம்.
ஓ ஓகே ப்ரோ. அதே மாதிரி செட்டியாப்பட்டில் நிறைய பேர் கேமோட விட்டுறாமல் அடுத்தடுத்த லெவலுக்கு கொண்டு போவாங்க. ஸோ லைஃப்லையும் ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும். நிறைய பேர் போலீஸு. அதே மாதிரி இப்போ ஐயப்பன், ஸோ கடந்த எக்ஸாமில் போலீஸ் எக்ஸாம் பாஸ் ஆகி செலக்ட் ஆகி போயிருக்காரு. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், கேம் அப்படிங்கிறத தாண்டி அடுத்து செட்டியாப்பட்டியோட யங்ஸ்டர்ஸுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
யங்ஸ்டர்ஸும் இதே மாதிரி எல்லோரும் ஒன்றா சேர்ந்து விளாட்ற மாதிரி இப்போ இருக்க மாதிரியே அதை விட்டுறாம அந்த நேமை வந்து காப்பாற்றணும்னு நினைக்கிறேன். இப்போ இருக்க மாதிரியே ப்ரைஸ் எடுக்கிற மாதிரி எல்லோரும் ஒற்றுமையாக விளாடணும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம கொஞ்சம் வெளில போகிறனால டீமை ரொம்ப மிஸ் பண்ணுவேன். எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி எனக்கும் கிரிக்கெட் ரொம்ப பிடிக்கும், ஆர்வம் இருக்குது. ஆனால் இப்போதைக்கு கொஞ்சம் வெளில போகிறனால டீமில் எல்லாருமே ரொம்ப மிஸ் பண்ணுவேன். வேறு ஒன்றும் இல்லை, எல்லோரும் நல்லா விளாடணும், இதே மாதிரி எப்பவுமே இருக்கணும்.
சரி,
தம்பி இப்போ ட்ரைனிங் போக போகிறான் இந்த நெக்ஸ்ட் மந்த்து. அதனால ரொம்ப
நெக்ஸ்ட் நாலாம் தேதி
ஸோ
அவனை நாங்கள் ரொம்ப மிஸ்
ட்ரைனிங்
கொஞ்ச நாள் ஒரு ஆறு மாதம் மிஸ் பண்ணுவீங்க, அதுக்கப்புறம் வந்து ஜாயின் ஆயிடுவார்.
பண்ணுறோம். கண்டிப்பாக கண்டிப்பாக வந்துடும். அதுக்கப்புறம் திரும்ப கம்பேக் கொடுத்துருவான்.
அதுக்கப்புறம் டீம்ல ஜாயின் பண்ணிடுவாப்ல.
ஜெயராம, நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். கிரிக்கெட்டையும் தாண்டி நமக்கு லைஃப்னு ஒன்று இருக்குது. கண்டிப்பாக நல்லா படித்தா நம்ம ஊரில் நிறைய போலீஸ் இருக்காங்க. ஏதோ ஒரு ஜாப் நம்ம இதில் எனி ஜாப், நல்ல ஜாப், ஏதோ ஒரு ஜாப் இருந்தால் கிரிக்கெட்டையும் தாண்டி நம்ம லைஃப்னு செட்டில். இது நல்லா விளையாண்டு ஜாலியாகவும் இருக்கலாம், லைஃபையும் பார்த்துக்கலாம். அதனால படிப்பு ரொம்ப
இந்த
கேமோட
முக்கியம்.
கிரிக்கெட்னால
கேமோட சேர்ந்த ஒரு life நமக்கு எஜுகேஷன் வெரி
Education is must.
கிராமத்து பசங்களுக்கு ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு.
இம்பார்ட்டன்ட்டு. இந்த குட்டி பசங்க கேம் மட்டும் இல்லாம
இந்த கிரிக்கெட் வந்து நம்ம உடம்பு ஃபிட்னஸாக வச்சுக்கிறோம். ரொம்ப ஃபிசிக்கலில் ரொம்ப யூஸ் ஆகும். சில பேர் சோர்ந்துருவாங்க. நம்ம கிரிக்கெட் கேமில் இருக்கிறதுனால ஃபிசிக்கல் இங்கே சர்வசாதாரணமாக நமக்கு பெரிய கஷ்டமாக இருக்குது. ஆனால் ஐயப்பனை ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணோம். ஒரு ஏழு மாதத்தில் திரும்ப வந்து டீமில்
ஜாயின்
Join பண்ணிடுவான்னு நினைக்கிறேன்.
விளையாண்டுருவாப்புல.
பண்ணிடுவாப்ல.
அதே மாதிரி ராபினையும் ரொம்ப மிஸ் பண்ணுறேன்.
ராபின் வர்றது
ஆமாம், ராபின் ஏன் சமீபத்தில் விளையாடுறதே இல்லை, எங்கே போயிட்டார்?
இல்லை இல்லை, அவர் கொஞ்சம் ஃபேமிலி சுச்சுவேஷன் காரணமாக வெளியில போயிருக்காருன்னு நினைக்கிறேன். ஆனால் ஒர்க்கு ஒர்க் விஷயமா வெளில போயிருக்காரு.
ஒர்க்கு விஷயமா வெளில போயிட்டாரா? ஸோ அதே மாதிரி ராபின் CETTIYAPATTY அவரை பற்றி சொல்லணும்னா குரூசியலான சுச்சுவேஷன், ஃபினிஷிங் ரோலில் எல்லா மேட்சுமே வேறு லெவலாக ஆடக்கூடிய ஒரு பேட்ஸ்மேன்.
ஆனால் எங்கள் டீமில் ரொம்ப மிஸ் பண்ணுறோம். ஆடக்கூடிய ஒரு பிளேயரு ரொம்ப மிஸ் பண்ணுறோம் எங்கள் டீமில்.
அவர் ரொம்ப மிஸ் பண்ணுறோம். அதான் நிறைய
ஓகே, அதே மாதிரி பழனிவேலு,
வடிவேலு
பழனிவேல்
இவரை பற்றி சொல்லுங்கள்.
வடிவேலு ரொம்ப மிஸ் பண்ணுறான்.
ஸோ எப்போவுமே டீம் அப்படின்னா ஒரு ஆக்டிவாக இப்போ விட ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடிலாம் செட்டியாப்பட்டியில் ஃபெமிலியராக தெரியக்கூடிய ஒரு பிளேயர். ஸோ இப்போதைக்கு ரீசெண்ட் டயத்தில் கொஞ்சம் பெரிய அளவில் விளையாட முடியல. பட் அவர் அவரோட ஃபார்ம் திருப்பி வரணும் அப்படிங்கிறத ஆண்டவனை பிரார்த்திக்கலாம். அதே மாதிரி அண்ணே நீங்கள் சொல்லுங்கண்ணே.
மாரிமுத்தண்ணே எங்களுக்கு எல்லாமே அவர்
ஸோ ஸ்குவாடு விளாட்றாங்க அப்படிங்கிறத தாண்டி எங்கே மேட்ச்சு, அதாவது இப்போ எக்ஸாம்பிள் சொல்லணும்னு வைங்களேன், கேஜிஎஃப்காக விளாட இப்போ பாண்டி, சின்ராசு, சூர்யா அவங்களாம் போனாலும் அங்கே அண்ணன் இருப்பார். உசுரவளத்துக்காக முருகேச அண்ணன், சரவண அண்ணன், முருகா அண்ணன் இவங்க விளாட போகிறா இருந்தாலும் அப்போ அதே மாதிரி இருப்பார்.
எல்லாரையும் அழைச்சிட்டு போவாரு எங்கேயா இருந்தாலும்.
அந்த ஆர்வம் அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணே, CETTIYAPATTY மாரி பாய்ஸை பற்றி.
எங்கே போனாலும் உற்சாகத்தோடு விளையாடணும். நம்ம பசங்க விளையாடுற இடத்துக்கு நான் கண்டிப்பாக வருவேன். எங்கே இருந்தாலும் ப்ரைஸ் எடுத்துருப்பாங்கன்னு ஒரு நம்பிக்கையில் எந்த டீமாக இருந்தாலும் நம்ம செட்டியாப்பட்டி டீமோடு சேர்ந்து போனால் நமக்கு பேர் மதிப்பும் கிடைக்குங்கிற ஒரு ஆர்வம் தான்.
அதே மாதிரி எங்கள் டீமில் மோஸ்ட்டு ரொம்ப அதிகமாக எங்கள் நாங்கள் ஆரம்பித்த காலத்துலேருந்து இன்னமும் அவர் விளையாடுறாரோ விளையாடலையோ எங்கள் டீமுக்கு ஃபுல் சப்போர்ட்டடு அண்டு கேப்டன்ஷிப்பு எடுத்து டேஸ் வின்னரு.
ஆமாம், எவ்ரி மேட்ச் ஏதாவது லெவன்ஸ் பிளேயர் ஒரு ஆள் குறைஞ்சாலும் அண்ணன் எப்பயுமே குறைய மாட்டார்.
அண்ணன் எப்போதுமே குறைய மாட்டாரு. எல்லா இடத்துலையும் அண்ணன், நாங்கள் ஒரு ஆள் ஒன்று முன்ன பின்ன வெளியில் போனாலும் அண்ணன் எல்லா இடத்துலையும் அண்ணன் இருப்பார்.
லெஃப்ட் கணேசன் முடிச்சிருக்காரு.
அதே மாதிரி சிங்கப்பூர் வாழ் நண்பர்கள் ஒரு நாலு பேர், அவங்கள ரொம்ப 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 மிஸ்
அதோட சிங்கப்பூர்ல எங்க பழைய ஓல்டு பிளேயர்
அரவிந்த், வாசண்ண, கணேசண்ண,
பண்ணுறோம். அடுத்து க கணேசன்
ஆ ஆமாம், வாசனை இப்போ ஒரு மூணு நாலு மாதமாக இருக்கிறதில்ல.
டீமுக்காக ரொம்ப பாடுபட்டவர் வாசலாம், ரொம்ப
விஜயராகவன்,
வாசு, கணேசனு, அது
கஷ்டப்பட்டாரு.
விஜய்,
மாதிரி விஜய்,
விஜய்
விஜய், அரவிந்த், வடிவேலு,
அரவிந்த், நிறைய பேர் இருக்காங்க.
வடிவேலு ஐ ரொம்ப மிஸ்ஸிங்.
வடிவேல் ராஜ்,
எல்லாருமே ரொம்ப மிஸ் பண்றோம்.
வடிவேலு
எல்லாம் வெளியில இருக்காங்க.
பிரகாஷ் ரொம்ப
வடிவேல் நிறைய மேட்ச் மாத்தி கொடுத்த ஒரு பிளேயரு.
ஐயோ, நம்ம குருநாதர்
நம்ம குருநாதர் அவர் வடிவேலு, அவரை ரொம்ப மிஸ் பண்றோம்.
ஆமா, ரொம்ப மிஸ்.
சேட்டான் இப்போ எங்கே இருக்காரு?
இப்போ ராஜஸ்தான்ல ஒட்ட ஒட்டக பையன் இருக்காப்ல.
ராஜஸ்தான்லையா? ஆமாம், ராஜஸ்தானில் இருக்கார். ஸோ அதே மாதிரி Vadivelu, so most underrated player. அதாவது குடும்ப சூழ்நிலையினால வேலைக்கு போயிட்டார். எப்போவுமே வேறு லெவலாக கேமில் அட்ராக்டிவாக விளையாடக்கூடிய ஒரு பிளேயர். ஸோ அவங்களும் இல்லை, செட்டியாப்பட்டி எங்கே விளையாட போய் என்ட்ராகி நம்ம வீடியோ எடுக்க போகிறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சாலே போதும், எவ்ரி மேட்ச் நம்மள்ட்ட அப்டேட் கேட்கக்கூடிய ஒரு நபர். ஓகே சின்ராஸ் ப்ரோ, நீங்கள் சொல்லுங்கள். And Pandi own brothers. So நிறைய டைம் செட்டியாப்பட்டிக்காக நல்ல எஃபோர்ட் போடக்கூட ஆடக்கூடிய ரெண்டு பிளேயர்ஸ் கொஞ்சம் சொல்லுங்கள்.
சொல்லு, ரொம்ப
நீ சொல்ற அவர் தான் ஓப்பனிங்ல
எங்க டீமோட டோர்னமெண்ட் எல்லாமே சேவாக்கே வருதான். ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துல இருந்து அவர் ஒரு போர்ல தான் ஸ்டார்ட் பண்ணுவாரு. நிறைய டோர்னமெண்ட் பார்த்துருப்பீங்க.
தம்பி
உங்க வீடியோல இருக்கும்.
அதனால
பாண்டி பெஸ்ட் ஆல்ரவுண்டர் டீமோட. எந்த சூழ்நிலையும் மேட்சை முடியாத மேட்சை திருப்பி கொண்டு வருவாங்க. பந்து போட்டு சரி, பேட்டிங் ஆடி சரி, மாற்றக்கூடிய ஒரு வல்லமை கொண்டு வர தம்பி வந்து சின்ராசு அப்படிதான் ஓப்பனிங் சேவாக்கு மாதிரி தான் அடிச்சா அடிப்பாரு.
மேட்சை மாத்தக்கூடிய ஒரு பிளேயரு அவர். அப்பப்ப வெளிநாடு வெளிநாடு போவாப்ல, ஆனா மேட்ச்னா கரெக்டா இங்க வந்து பிளைட் இறங்கி இறங்கி பிளைட்டை பிடிச்சி இங்க வந்து இறங்கிடுவாப்ல.
வெளிநாடுனா திருப்பூர். ஓகே ஓகே, அவரோட வெளிநாடு.
திருப்பூர் தான் வெளிநாடு, திரும்ப வந்துருவாப்புல மேட்ச்னா.
ஓகே விமல் ப்ரோ, நீங்கள் சொல்லுங்கள் CETTIYAPATTY மாரி பாய்ஸை பற்றி.
விமல்
ஸோ ஏன்னா நிறைய டைம் வந்து உள்ள ஃபீல்டர்ஸ்லாம் நீங்கள் இருப்பீங்க, அப்போ என்ன மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாங்க? ஒரு சில நேரம் திட்டும் அதிகமாக வாங்கக்கூடிய பிளேயர். ஸோ ஜாலியாக எடுத்துக்குவார் எப்பயுமே. நீங்கள் சொல்லுங்கள்.
எல்லாம் எல்லாம் நம்ம டீம் தான் நினச்சிக்கிட்டு ஜாலியாக இருப்பான். அவன் என்ன திட்டினாலும் நல்லதுக்கு தான் சொல்லுவாங்க.
சரி, ஓகே. ஸோ அதே மாதிரி செட்டியாப்பட்டிக்கு மறக்க முடியாத ஒரு மேட்ச், அதை பற்றி கொஞ்சம் சொல்லிடுங்கண்ணே. ஸோ இந்த டோர்னமெண்ட்டு ரொம்ப மெமரபிள் மேட்ச்சு.
வடச்சேரிப்பட்டி நாற்பதாயிரம் டோர்னமெண்ட்டு செமிஃபைனல் மேட்ச்சு, நமக்கும் வடமலாப்பூர் மேட்ச். கிட்டத்தட்ட நம்ம கையை விட்டு போகிற மேட்ச் அது. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு பாலுக்கு பதிமூணு என்னமோ டார்கெட் அடிக்க நினைக்கிறேன். அந்த பாலை வந்து வடிவேல் சிக்ஸ் அடிப்பாப்புல.
ஆ
அவர் இப்போ இல்லை, இங்கே வேலைக்கு அவர் சிக்ஸ் அடிச்சு மேட்சை கொண்டு வராப்புல. அடுத்த சரவணன் வந்து அடுத்த ஓவர் ஸ்ட்ரைக் போய் அவரும் சிக்ஸ் அடிச்சு மேட்சை முடிப்பாங்க. பயங்கர ப்ரெஷரான மேட்ச். அந்த மேட்சை எப்படி நம்ம கூலாக அந்த மேட்சை முடிக்க முடியும் அப்படின்னு எங்களுக்கு சீனியர் பிளேயர் ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு எடுத்துக்காட்டணும் அந்த மேட்ச்னா வடச்சேரிப்பட்டி மேட்ச்.
எதுக்கு
ஓகே, நன்றி ப்ரோ.
அதே மாதிரி முருகேசன் மேட்ச், இது இவருக்கு ஞாபகம் இருக்கான்னு எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. கும்மப்பட்டியில் வந்து ரெண்டு ஒரு மேட்ச் அப்போ கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி பதினாலு நினைக்கிறேன். ரெண்டு ஓவர் எங்களுக்கும் நமக்கும் க கணக்கம்பட்டி மேட்ச்சு. கணக்கம்பட்டி நல்லா போ வெயிட்டான டீமு. தேர்ட் ரவுண்டு ஜெயிச்சா செமி, ஜெயிச்சே ஆகணும் அந்த மேட்ச்சு. ரெண்டு ஓவருக்கு ஏழு ரன் தான் நாங்கள் அடித்தோம். மேட்ச்சு போச்சுடா அப்படின்னு ஒரு நம்பிக்கை எனக்கெல்லாம் மய ஒரு இதே இல்லை, ஒரு கான்ஃபிடென்ட்டே இல்லை. அப்போ முருகேசனை வந்து பந்து போட்டார், ஒரு ரனுக்கு அந்த ஓவரை போட்டு போனார்.
செகண்ட் ஓவர் யார் ப்ரோ போட்டது?
மறக்க முடியாத மேட்ச் அந்த மேட்ச்.
ஆ ரெண்டாவது ஓவர் வந்து மணி போட்டாப்புல.
ரெண்டாவது ஓவர்
அப்போ அவர் இல்லை, சூர்யா இல்லை, சூர்யால சின்ன பையன்.
சூர்யா போடல? சரி, okay okay.
ரெண்டாயிரத்தி பதினாலில் மணின்னு ஒருத்தர் போட்டாப்புல. அவன் மூணு ரனுக்கு பந்தை போட்டு நாலு ரன்னை டிஃபெண்ட் பண்ணி
அவரும் நல்ல பிளேயரு, சரியான பிளேயரு. குடும்ப சூழ்நிலை காரணமாக அவரும் வர முடியாமல் இருக்காப்புல.
அதே மாதிரி இன்னொன்று ராபின் வள்ளத்துறாக்கோட்டைக்கும் நமக்கு மேட்ச்சு, குப்பைக்குழியில் ஒரு மேட்ச்சு, மறக்க முடியாத மேட்ச்சு.
அவ்வளோ ஒரே ஓவரில் பதினெட்டு ரன் அடிக்கணும், தொடர்ந்து மூணு சிக்ஸ் அடிச்சாப்புல.
ரெண்டு பாலுக்கு பன்னெண்டு அடிக்கணும். ராபின் ரெண்டு பாலுக்கு சிக்ஸ் அடிச்சு மேட்ச் ஜெயிக்க வச்சாப்புல. அது ஒரு மெமரபிளான மேட்ச், மறக்கவே முடியாது.
Hitter Robin, finisher Robin. So Robin
ராபினை ரொம்ப மிஸ் பண்றோம் நாங்க.
ஸோ கூடிய விரைவில் கண்டிப்பாக அவங்களோட குடும்ப சூழ்நிலையை சரி செஞ்சுட்டு வந்துடுவார் அப்படின்னு நினைக்கிறேன். ராபினும் மிஸ் பண்ணுறதா நிறைய டைம் நம்மள்ட்ட கால் பண்ணி சொல்லிக்கிட்டு இருப்பார். கண்டிப்பாக இதை பார்த்தா பெருமைப்படுவார். கமெண்ட் பண்ணுங்கள் ராபின். ஸோ செட்டியாப்பட்டியை இந்த ரீசெண்ட் டயத்தில் எப்படி மிஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத. ஓகே, நன்றி ப்ரோ.
அப்புறம் எங்களை கூப்பிட்டு இங்க வீடியோ எடுத்த ஜெயராம் அந்த ஆடுகளம் சேனல் அவர்களுக்கு ரொம்ப நன்றி, நன்றி.
ஆமா, ஓகே. நாங்க எப்ப கூப்பிட்டாலும்.
பெல் பட்டனை அழுத்துங்க.